அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரிசர்வ் வங்கி தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று அனைத்து வங்கிகளுக்கும் அறிவிக்கப்பட்டனர். இனி மினிமம் பேலன்ஸ் கட்டாயம் பிடித்தம் செய்யப்படுமா? யார் யாருக்கு பிடித்தம் செய்யப்படும், யார் யாருக்கு பிடித்தம் செய்யப்படாது, எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு வங்கிகள் தொடர்பான பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். 2020ஆம் ஆண்டு முதல் சராசரி மாதாந்திர இருப்பை வசூலித்து வரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உட்பட 6க்கும் மேற்பட்ட வங்கி தற்போது மினிமம் பேலன்ஸ் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்கள் ரத்து செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதாவது சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு நிபந்தனைகள் பூர்த்தி செய்யாவிட்டாலும் எந்த கட்டணம் வசூலிக்கப்படாது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ஏற்கனவே ரிசர்வ் வங்கி குறிப்பிட்ட வங்கியில் கட்டாயம் மினிமம் பேலன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு 500 ரூபாய் இல்ல 5000 ரூபாய் அப்படின்னும் குறிப்பிட்ட தொகை வங்கிகளுக்கு ஏற்றவாறு மினிமம் பேலன்ஸ் கட்டாயம் இருக்க வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி இல்லை என்றால் அவர்களுக்கு கட்டாயம் பணம் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அவர்களுக்கு குறிப்பிட்ட தொகையாக கட்டணங்கள் வசூலிக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா தற்போது இதில் புதிய மாற்றங்கள் ஒன்று குறிப்பிட்ட வங்கிகளுக்கு மட்டும் ரிசர்வ் வங்கி ஒரு புதிய விதிமுறைகள் கொண்டாடப்பட்டாங்க. அதன்படி பேங்க் ஆஃப் பரோடா சொல்லக்கூடிய வங்கியில் தற்போது ஜூலை மாதம் 1ஆம் தேதி 2025 முதல் வங்கியில் மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்கக்கூடிய, அதாவது சேமிப்பு கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ஜீரோ பேலன்ஸ் வைத்திருந்தாலும் அவர்களுக்கு பணம் பிடித்தம் செய்யப்பட மாட்டாது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக இந்தியன் பேங்க் குறைந்தபட்ச இருப்பு கட்டணத்தை முற்றிலுமாக ரத்து செய்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அனைத்து வகையான சேமிப்பு கணக்கிலும் சராசரி குறைந்தபட்ச இருப்பு கட்டணம் வரக்கூடிய ஜூலை மாதம் 7ஆம் தேதி முதல் ரத்து செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மூன்றாவது கனரா பேங்க் இந்த ஆண்டு மே மாதத்தில் வழக்கமாக சேமிப்பு கணக்குகள் உட்பட அனைத்து வகையான சேமிப்பு கணக்கிலும் குறைந்தபட்ச இருப்பு கட்டணத்தை கனரா பேங்க் ரத்து செய்யப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. நான்காவது PNB சொல்லக்கூடிய பஞ்சாப் நேஷனல் வங்கியும் தற்போது சேமிப்பு கணக்குல குறைந்தபட்ச இருப்பு தொகை இல்லை என்றாலும் பணம் பிடித்தம் செய்யப்பட மாட்டாது என அறிவிக்கப்பட்டாங்க. ஐந்தாவதாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 2020ஆம் ஆண்டு முதல் சராசரி குறைந்தபட்ச இருப்பு வசூலித்து வரும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போது அதை ரத்து செய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது சேமிப்பு கணக்கில் குறைந்தபட்ச இருப்பு நிபந்தனைகள் பூர்த்தி செய்யாவிட்டாலும் இப்போது கட்டணம் வசூலிக்கப்படாதென தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. இது எல்லாமே சேமிப்பு கணக்கு சொல்லக்கூடிய சேவிங்ஸ் அக்கவுண்ட் அனைத்திற்கும் இந்த விதிமுறைகள் பொருந்தும்னு அறிவிக்கப்பட்டாங்க. கரண்ட் அக்கவுண்ட் வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் கண்டிப்பாக மினிமம் பேலன்ஸ் வைத்திருக்க வேண்டும். சேவிங்ஸ் அக்கவுண்ட் வைத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஜீரோ பேலன்ஸ் இருந்தா கூட அவர்களுக்கு கட்டணங்கள் பிடித்தம் செய்யப்பட மாட்டாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.